அடர்ந்த காட்டு நடுவே ஒரு சிறிய கிராமம். மக்கள் இயற்கையோடு ஒன்றுபட்டு வாழ்ந்தனர். தேன் எடுப்பதும் வேட்டையாடுவதும் பழங்கள் பறிப்பதும் அதுவே அவர்களின் வாழ்க்கை. அமைதி நிறைந்த அந்த கிராமம் நிம்மதியின் தோட்டமாக இருந்தது. ஆனால் அந்த அமைதியை குலைக்க அரக்க குணம் கொண்ட கொள்ளையர்கள் வந்தார்கள். அவர்களின் கண்களில் தீய பார்வை, எண்ணங்களில் பேராசை. குதிரைகளிலும் பன்றிகளிலும் ஏறி அவர்கள் பாய்ந்தனர் அந்த கிராமத்தை நோக்கி. அந்த கிராமத்தின் அழிவுதான் அவர்களின் நோக்கம். கொள்ளையர்கள் வீடுகளுக்கு தீ வைத்தனர். பெண்களையும் குழந்தைகளையும் அடித்து துன்புறுத்தினர். அழுகை முழக்கம் காடு முழுவதும் ஒலித்தது. மக்கள் தங்கள் உயிரைக் காக்க வன தேவதையை நோக்கி ஓடினர். மீதமுள்ள மக்கள் வனத்தின் உள்ளே சென்று வன தெய்வத்தின் முன் விழுந்து அழுதனர். அம்மா, எங்களை காப்பாற்றுங்கள். எங்கள் வீடுகளையும் எங்கள் குடும்பங்களையும் காப்பாற்றுங்கள். மக்கள் மன்றாடி கேட்டவுடன் வன தெய்வம் கண்களில் தீ பிழம்புகளோடு கோபத்தில் பொங்கி எழுந்தது. கோபத்தில் எழுந்தாள் மின்னல் போல. காட்டிலிருந்து புயல் போல பாய்ந்து கிராமத்துக்குள் நுழைந்தாள். அவளது கோபத்தின் வேகத்தில் கொள்ளையர்களை தரையில் வீழ்த்தினாள். அவள் கிராமத்தை மீட்டாள். அந்த அற்புதத்தைக் கண்ட கிராம மக்கள் கண்ணீருடன் நன்றியுரை தெரிவித்தனர். அம்மா, எங்கள் காவல் தெய்வமாக இங்கேயே இருங்கள் என்று கேட்டனர். அந்த வேண்டுதலை ஏற்று வன தெய்வம் காட்டிலிருந்து கிளம்பி கிராமத்தின் நடுவே தங்கிவிட்டாள். அந்த நாளிலிருந்து அந்த கிராமம் அமைதியை வாழ்.